கம்சன் எடுத்துன்னு அறுத்து போட்டுக்கினேன்.
ஆமா,
அவங்க அந்த மாசம் மாசம் காட்டலன்னு அவுத்துக்குன்னு ஆடுவாங்க பாரு.
டாய் டாய் வாய் வாய். அதனால அவங்களுக்கு ஒரு
போனா போட்டோம் அண்ணே. அப்படி அனைவருடைய பாதாள கமலத்திற்கும் இதோ திருக்கழுக்குன்றத்தை சார்ந்த ஓம் ஸ்ரீ யாகசேனியம்மன் நாடக சபாவை சார்ந்த அனைத்து ஆசிரியருடைய பாதாள கமலத்திற்கும் அடியேன் சிறியன் ஒன்றும் தெரியன் சிறந்தாழ்ந்த SABHA வணக்கம்.
ஆமா ஆமா
அப்படி இவர்களெல்லாம் வந்தன வழிபாடு செய்த போதிலும் இன்று காலம் சென்றிருக்கக்கூடிய
SABHA வணக்கம். ஆமா, காலம் எங்க போறோம்?
அம்மனாக இருக்க
இல்லை, ரொம்ப கேட்காது.
ஏய், என்ன யார காலம் சென்றா?
நான் தான் தெரியாத சொல்றேன், நீ அதையே கேட்டு கிடக்குற. அண்ணே, இது அம்மனுக்காகத்தானே வேண்டி இன்று நடத்தக்கூடிய முதல் நாள் இரவு நடத்தக்கூடிய NADAGAM என்னவென்றால், இன்று நடத்தக்கூடிய NADAGAM உங்க தெருவாயினால் தெரிவிக்க வேண்டும்.
முதல் நாள் இரவு NADAGAM NADAGAM தெருவாய்.
ஆமாங்க.
வேண்டும்.
வேண்டும்
அதிக சமுத்திரம் புத்திர சுந்தரம் அருணது பெருக வேண்டும்.
வேண்டும்
பட்டி மாடாரும் குதிரை தானே பாலாறு பெருக வேண்டும்.
பெருக வேண்டும்.
பசி என்று வந்தோருக்கு என்னாலும் வந்தோம் பன்னீர் பெருக வேண்டும்.
ஆமாங்க,
கட்டழவால் வயது நூறாகவே கருத்தது கொடுக்க வேண்டும்.
ஆமாம்,
கரியமான என்னால் இருந்த தனிமை கடாட்சமை தரல வேண்டும்.
இருக்கட்டும்,
துஷ்டப்படி கொடி வேல் தூர நிற்க வேண்டும்.
வேண்டும்.
துளசிமால் முருகனே பழனிவேல் முருகனே தோகமே.
ஆமாங்க.
அண்ணாடு பொன்னாடு மச்சராட்சம் பொருந்தி நாடு.
ஆமாங்க.
மச்சராட்சம் பொருந்தி நாடாக இருக்கக்கூடிய ருத்ராங்கோயில்.
ஆஹா. ஆமாங்க.
ருத்ராங்கோயில் ஏகபத்தினி உலக மாதா இருக்கக்கூடிய ஏகபத்தினி வாங்காளியம்மனுக்காக வேண்டி திருகாட உற்சவத்தை செய்து திருக்கழுக்குன்றம் ஓம் ஸ்ரீ யாகசேனி நாடசபா குழுவினர் கொண்டு வந்து வீர விருந்திட்டு மேடையில நடிக்க விட்டுருக்காங்க.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. வேண்டி செய்து ஆமா கொண்டு வந்து ஆமாங்க.
தெரிந்து வெளியே வரல, தெரியாமல வெளியே வரல, பக்தர் வெளியே வரல, தள்ளாமல வெளியே வரல, சித்தர் கட்டிவாறு நாடகம் நடிக்க வந்திருக்கோம்.
ஆமா. தெரியாமல வெளி வரவில்லை. ஆமாங்க. வெளி வரவில்லை. ஆமா. நடிக்க வந்துக்கிறோம்.
அப்பா, நாடகத்திலே எவ்வித குற்றம் இருந்தாலும் தங்கள் விட்டு பிள்ளை தவறு செய்து விட்டார்.
ஆமாங்க. ஆஹா. எப்படி
எப்படி
எப்படி ஈத்து போட்டு அடிக்கிறீங்களோ? ஆமா. அது ஆஹா.
எப்படி ஆதரிக்கிறீர்களோ? இப்ப யாரும் அடிக்கிறது கிடையாது.
ஆமாங்க.
வீட்டுக்கு ஒரே புள்ள பெற்றுக்கிறது, அது முன்னாடி இருக்கும் அடிக்கிறதுலாம்.
ஆஹா. ஆஹா. மாசம் மாசம் யாரோ வந்து ஈத்து போட்டு வாங்கிடுவாங்க.
ஆமா, அடிப்பாங்க. இப்ப வீட்டுக்கிறது ஒரே புள்ள.
ஒண்ணே ஒண்ணு.
அத
இப்ப குழந்தைங்களாம் அடிக்கிறது கிடையாது. அழுதுன்னா உடனே செல்லு
கையில கொடுத்துறது. அதனால் வேண்டி தங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தார் எப்படி வாருமடா கண்ணே என்று வாரி அணைக்கிறீர்களோ அதை போல எங்களையும் எங்களோட நாடகத்தையும் ஆதரிக்கும்படி உங்களை தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாங்க. ஆஹா. ஆமா. ஓஹோ. ஆமாங்க. வணக்கம்.
என்ன அற்புதமான நாடகம்.
சைலண்ட். நாடகம் சொல்ல போறோம். சைலண்ட். என்ன சொல்லிடுறேன்.
மச்சம் கூர்மம் வராக நரசிம்ம வாமன பரசுராமர் பலராமர் கண்ணன்.
ஆமாங்க.
எப்படி என்றால் பூவுலகின் தண்ணிலே எம்பெருமான் கோபால கண்ணன் பிள்ளையாக பிறந்து நாட்டு மக்களோடு நல்முறையில வாழ வேண்டும், மனிதனோடு மனிதனாக வாழ வேண்டும், தர்மத்தை உரைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி வந்தது 15 நாள் ஏகபாகத்திலே இன்று முதல் நாள் வருத்தானே
ஆஹா. ஆமாங்க. பிறந்து ஆ வாழ வேண்டும். ஆமாங்க. உழைக்க வேண்டும். ஆ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு நாடகம் முதல் நாள் இரவுங்க.
ஞான நாயகன் ஜனனம், ஞான நாயகன் ஜனனம் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணன் ஜலக்கிரடை, கண்ணன் பிறப்பு, கம்சன் ஆர்ப்பாட்டம், கம்சன் ஆர்ப்பாட்டம், கண்ணன் பிறப்பு அப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்தி வந்தோம்.
ஆமா. ஆஹா. ஆஹா. ஓஹோ. ஆமாங்க. கண்ணன் பிறப்பு. ஆ. ஆமாங்க.
பூஜை முதலாகத்தானே ஆசிரியர் தான் எழுதியிருக்காரு.
சைலண்ட். ஓ ஐயா. ஐயா, இந்த நாடகத்தை யார் எழுதுனது?
ஒரு ஆசிரியர் தான் எழுதியிருக்காரு.
அது எனக்கு தெரியும். அதான் எந்த ஆசிரியர்?
எத்தனையோ பேர் இருக்காங்க,
காத்திருக்கும் மகாஜனங்களே, இந்த நாடகத்தை எழுதுனதே யாருன்னு தெரியல. இந்த பேரை வாத்தியார நீங்க பேரு போட்டீங்க.
எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க.
இங்க வாங்க.
அம்மணி அம்மாள் புக் எடுத்து வச்சுக்க, அவர் ஒரு பாடம்.
ஆஹா. வாத்தியாரா இங்க வா, இங்க வா.
என்ன சார்
வாத்தியார், இது யாரு?
சரி, அவர் தான் தெரியல.
அவருக்கு பேனா தான் எழுதியிருக்கான். பேனா
இது வரைக்கும் 12 ஊர் ஊரா கூத்தாடுகிறோம், அவருக்கு தெரியாது.
தெரிஞ்சா சொல்ற வச்சு பேனா தான் எழுதி.
Correct correct. என்ன எதை செய்யினாலும் என்ன எந்த வேஷம் ஒன்னாலும் ஆடிடலாம்.
ஆமாங்க
கட்டிக்காரனை ஆடணும்னா கெட்டிக்காரனா இருக்கணும்.
ஆமாங்க இருக்கணும்.
கெட்டிக்காரனா இருந்தா தான் கட்டிக்காரன் ஆட முடியும்.
ஆமாங்க, ஆள முடியும்.
ஏன்னா இப்ப நான் வேற என்ன சொல்லியிருந்தாலும் நீ மாத்தி சொல்லியிருப்ப.
ஆமாங்க,
இல்ல நான் நல்லதே சொன்னாலும் அதுக்கு நீ மாத்தி தான் சொல்லுவ.
ஆ ஆமாங்க.
ஏன்னா உன் வாய் எப்பேற்பட்ட வாய்
ஆ ஐயா இங்க வாங்க. அவங்க எழுதுன NADAGAM தான் போட்டோம்.
போட்டோம்.
நான் எழுதிக்கிற 3 NADAGAM நான் எழுதிக்கிறேங்க.
நீ எழுதிக்கிட்ட சொல்லு பார்க்கலாம், சொல்லு பார்க்கலாம், என்ன நடக்கும்?
ஆமா, நீ கேட்டாதான் நல்லா இருக்கும். ஏன்னு கேளு, இடம் பெருசாக்குது.
Silent silent.
தம்பி சீக்கிரம் உட்காரு, நடுக்குன்னு கட்சி போடுவான் இருந்தாலும். இங்க ஐயா 3 NADAGAM எழுதிக்கிறேன் நானு.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம்.
ஆமாங்க, ஆ நான் பெரிய சினிமா டைரக்டருங்க.
தம்பி, நீ NADAGAM எழுதிருந்தா அடேங்கப்பா, பெரிய சினிமா போட்டாங்க.
ஆமாங்க, பெரிய சினிமா டைரக்டர்.
ஏய்
வந்துட்டான் பைசா நாளைக்கு அடிச்சுறாங்க. வாங்க அப்புறம் போட்டு
அப்புறம் போகுது.
வடமதுராபுரி, வடமதுராபுரி ஜெகத்தோடு கூடிய ராஜ பரிபாலன உக்கிரசேன மகாராஜன் தர்பார் அன்னவரால் மற்ற
ஆமாங்க. ஆஹா, விஷயம்.
வந்து.
அப்ப உலகம் மதிக்கும் தீரன்.
என்ன சொன்ன வாத்தியாரா?
வாத்தியார் சொன்னா வாத்தியார் வரணும்.
என்ன பாடினா
வாத்தியார் பொண்டாட்டி நீ வச்சுக்கிற, நீ ஏன்டா வர?
நான் வச்சுக்கிறேன்.
யாரு உனக்குப்பா?
வாத்தியார் சொல்றாரு, மகாராஜா சொல்றாரு.
கை நல்லா இருக்கு, அவங்கள கலக்கி போட்டு கிளம்புற.
டேய் மகாராஜா சொல்றாரு, மந்திரி செய்யற.
சொல்றாரு
அது என்ன உனக்கு அவ்வளவு கொழுப்பு உனக்கு?
வாத்தியாரா, மண்ணு துண்டத்தை வளையல்காரர் தான் துண்டு போட்ட
அது அதுதானே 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 வந்துக்கிறாங்க. அதுதானே மண்ணை சொல்றது கம்யூனிட்டி பையன். ஹலோ, how are you?
இந்த தமிழாக்கா வந்திருக்கக்கூடிய தீவா என்னுடைய நாமதேயம்
அதுக்கு தான் சொன்னேன், வாத்தியார கையில நாய் கடிச்சிட்டு அப்பயே கூட ஒரு ஊசி போட்டுருக்கோம். வெறி புடிச்சு புடிச்சு எதுக்கு இந்த
எனக்கு வெறி பிடிச்சிக்கிதா? எங்க வீட்டு சோறு, எங்க வீட்டு உப்புலகம், எங்க வீட்டு கறி, எங்க வீட்டு மீன் சொல்லலாமா?
பவுடரை ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்ல சிங்கிள் டீக்கு வாங்கிட்டு நின்னுக்கிறாங்கம்மா.
என்ன
பட்ட பட்டியா கவரிங் கையில மாட்டின்னு பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுக்கிற பையனோட பேச பத்தியா?
சமணக்க வந்திருக்கக்கூடிய ஆசான் இவனுடைய பேர்வழி என்ன ஏது என்று தெரிவிப்பதற்கு முன்பாக இந்த திருக்கழுக்குன்றத்தை அடுத்த உத்திராங்கோயில் சேத்திரத்திலே பார்க்கடல் நாயகன் பரந்தாமனுடைய தங்கையாக விளங்கி வரக்கூடிய ஏகத்திலே அவதரித்து ஏகசேனி அம்மனுக்கு பெருத்த உற்சவமான செய்து இன்று தினத்திலே திருக்கழுக்குன்றம் ஓம் ஸ்ரீ ஏகசேனி நாடக மன்றத்துடைய ஒரு சிறு கேலிக்கடா கண்ணு.
எது நோக்கம்? ஆமாங்க. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. விளங்கி வரக்கூடிய ஆமாங்க. செய்து ஆமாங்க. அழைத்து ஆமாங்க.
இதை காணும் பொருட்டாக வந்திருக்க முடியாது.
ஆஹா.
நம்ம விட அதிகமா கற்று தேர்ந்து பெருத்த பறவை பருந்துக்கு சமமா உட்கார்ந்துங்கிறான்.
ஆஹா. அமர்ந்திருக்காங்க.
நம்ம சிட்டுக்குருவி மாதிரி ஆட வந்திருக்கோம்.
மகாராஜா அவ கோடல் எத்த ஓஹான்னு வெட்டுவான்றான்.
முன்ன செஞ்சா கூட செஞ்சிடும், நான் பின்னாடி செஞ்சு நீ பாத்துக்கிற.
ஆனா துரவாஜா சொன்ன மாதிரி, துரவாஜா சொன்ன மாதிரி கட்டிக்கார பையனுக்கு தட்டுல அளவா சோறு போட்டா ஒழுங்கா இருப்பான்.
ஓ ஆமாங்க.
இந்த கைதிக்கு தொட்டியில போட்டு வைக்கிறேன் பாரு.
ஏன்னா மாடு
பின்ன என்ன எப்படி பண்ண? பின்னாடி ஆள் பின்னாடி ஆச்சே. தப்பா தவறு எது இருந்தாலும் முன்னாடி பேசுறா.
நான் முன்னாடி செஞ்சா கூட செஞ்சிருவேன். நான் எப்ப பின்னாடி செஞ்சு நீ பார்த்தா?
டேய்
அப்படியாகத்தானே அமர்ந்திருக்க முடியாத அந்த குருபெரியவருக்கு முந்தி முதலாக சபைக்கு வணக்கம்.
ஆமாங்க. ஆஹா. வணக்கங்க.
பிறகு நான் யாரு என்ன?
யா ஆமா.
அல்ல
அங்கே வாதின அப்பா அங்கே மபலோ அப்பா மதில வீசி பகாடி இடையில் ஏறி அங்கே வருகுதே வேதாளம் அப்பா அம்மாவையாரம்.
அங்கே மதுரமானி தனாக மலரிந்ததே அப்பா மதியோட மதுரவாதி தானானே மகளிர் வேத தானானே மருமுவாதுலோராதே மதியோட. அங்கே பணத்த மாமியாகாதே நெடிய மாமனாகாதே மயிலும் மாடி நீயாடி வரவே. அங்கே கலவியாக தோன்றி எதிர்வான் வலிய மீது கருதலாக மாசேனை கொடியோ. அவனி என்று சொல்லக்கூடிய இந்த பூமாதேவி சிருஷ்டிக்கக்கூடிய கர்த்தா சதுர்முக தேவனுடைய படைப்பு.
ஆமாங்க. ஆமாங்க.
பெரிது பெரிது அவனி என்று சொல்லக்கூடிய தரணி பெரிது, தரணியோ நான்முக தேவனுடைய படைப்பு.
படைப்பு.
அந்த நான்முக தேவனோ கரியமாலுடைய ஒந்தி கமலத்தில் அவதரித்தார்.
ஆமாங்க.
கரியமாலோ அழகடலுக்கு அந்த அழகடலோ குருமுனி கடக்கம், குருமுனியோ கலசத்தில் பிறந்தோர், கலசமோ புவி பெருமன், புவியோ ஆதிசேஷனுடைய ஒரு தலைவர்.
முயன்றோம். அடக்கம். பிறந்தோர். ஆமாங்க. ஒரு தலைபாரம்.
அந்த ஆதிசேஷனோ அம்பாளுடைய திருவிரல் மோதிரம்.
மோதிரம்.
அந்த அம்பாளோ முக்கந்தாரியாக விளங்கி வரக்கூடிய நமக்கெல்லாம் படியளக்கக்கூடிய கர்த்தா பரமனுடைய இடபாகம் அடக்கம்.
கர்த்தா இடபாகம் அடக்கம்.
அந்த பரமன் எந்த உலகத்தில் அடக்கம். இதோ சபையில இருக்கக்கூடிய இந்த குருவரியும் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் 96 தத்துவம் நன்னூல் இதிகாசம் யாவற்றையும் கற்று அமர்ந்திருக்கக்கூடிய குருபரியுடைய உள்ளத்தில் அடக்கம்.
ஆமாங்க. அடக்கங்க.
படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தெய்வம் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய முக்கத்தா தெய்வம் உங்க உள்ளத்தில் அடக்கம்.
ஆமாங்க. அடக்கம்னா
அந்த தேவலோகத்துக்கு ஒப்பான தெய்வீக சபை.
சபை.
சபையில இருக்கும்படியான குருபரியோர் தாய் தந்தமார்கள் சகோதர சகோதரிகளுக்கும் நாடக ஆசை நண்பருக்கும் உனக்கும் அடியன் சிறிய வந்திருக்கக்கூடிய ஆசாமி வனமதுராபுரிக்கு வேந்த பெருத்த பணக்கார பிரபு வணங்காமுடி பணத்தவன்.
ஆமாங்க. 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 ஓஹோ.
என்னுடைய நாமதேயம் உக்ரசேன மகாராஜே.
ஆமாங்க. உக்ரசேனே.
நம்ம என் பேர் என்ன தண்ணு துண்ணுட்டு போடுவேன்.
என்ன சொன்னீங்க உத்தரசேனன்.
உக்ரசேன மண்ணு.
ஏற்கனவே அடிச்சு அடிச்சு தான் ஆண்டு அர்த்தம் போட்டான்.
ஏய்
அடிக்காத, அப்புறம் வேற எத்த அர்த்தம் போவான்னு தெரியாது.
அப்படி வடமதுராபுரிய ஆளு நகத்தாடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய உக்ரசேன மகாராஜா.
ஆமாங்க, பெரிய பைத்தியம் பைத்தியா ஓடி நடக்கிற பாத்தீங்க.
என்ன நான் பைத்தியமா? என்கிட்ட வேலை சரி. அப்ப நீ யாரு?
நான் மெகா நீ முழு பைத்தியம், அரை பைத்தியம். நீ அடிச்சா கூட நான் வாங்கிக்கிறேன். குத்து குத்து ஒரு நாள் எம்சாண்ட் கிளம்பி நீ மாணவரே ஒரு நாள் பல்ல
மரியாதை கேட்கறியா சத்தம்?
அவர் கோசிக்கிறார் கம்முன்னு.
ஓகே.
எல்லாம் அமைதியா இருங்க, வாயால் துணி வைக்கிறாங்க.
வாஜானுக்கு எப்ப துணி வச்சு தூக்கணும்னு நினைக்கிறிய? நல்லா வடா இருப்பையா? நீ போகும்போது எப்படி புரியும்?
எனக்கு ஒண்ணு இல்லைங்க, நான் இந்த நிமிஷமே கூட நான் இந்த நிமிஷமே கூட இந்த உயிரை விட்டுருவேங்க. நீ கொடுத்த 1 லட்சம் ரூபாய் நானும்.
தந்தை வார்த்தையே வித்தையாகியே தாயின் சங்கமத்தை பகிர்ந்து உலகம் அறியாது பரசுராமராகின்றி.
பச்சனா மலப்போல் மேனி பவளவா கமலச்சங்கன் அச்சுதா கமரரேரே ஆயிரத்தி கொண்டு வந்து எழுந்தோம் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிது வேண்டேன்.
ஆமாங்க.
நாட்டுக்கு நாடு பொன்னாடு பொன்னாடு மசாலா 10 18 யாக பழகத்திலே அம்மனுக்காக வேண்டி திருகால உற்சவம் செய்து
ஆமா. ஏம்மா பேசாதீங்கம்மா. கூத்தாடிலாம் வயிற்றுக்கு உங்களை மாதிரி சோறு துண்டா கூத்தாடிங்க அடக்குறாங்க. நீங்க ஏமா கத்துங்க அடக்குறீங்க?
டேய் டேய்
வைக்காமல
இல்ல
அவங்க சோறு துண்டு பேசுறாங்க, நாங்க சோறா துண்டுறோம்.
ஆ வேற ஐயா சாப்பிட்டு அதே போட்டாங்க. அதே போட்டாங்க. டாடி முட்டை எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டு
நீ போக போற, நீ போ.
அடிக்கிட்டு போக போறேன்.
போ.
அப்படி நாட்டுக்கு நாடு நன்னாடு பொன்னாடு மச்சாடு சொல்லக்கூடிய உத்தராங்கோட நகரத்திலே ஏகபத்திர பாஞ்சாலம்மனுக்காக வேண்டி திருகால உற்சவம் செய்து 10 18 யாக பாகத்திலே என்று முதல்
ஆமா வேண்டி. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. இன்று முதல் நாள் இரவு, ஃபர்ஸ்ட் நைட்டு.
முதல் நாள் இரவு
டேய்
இன்னைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
அப்படி அம்மனுக்காக வேண்டி இன்று அடுத்தபடியான NADAKAM ஞான நாயகன்.
ஆமா. NADAKAM. வந்திய உங்க கம்பெனில ஒரு தலைமைவாதியா இருக்கிறாரு, அவர் வணக்கம் சொல்ற மாதிரி
அப்படி என்று நடத்தப்பட NADAKAM ஞான நாயகன் பிறப்பு, கம்சன் ஆர்ப்பாட்டம், கண்ணன் திறக்கிறடை, அப்படி சொல்லக்கூடிய கண்ணன் பிறப்பு அப்படிதான் நாடக உபயோகான அற்புதமான
ஆமாங்க. ஞான நாயகன் பிறப்பு, ஆர்ப்பாட்டம். ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆஹா. ஆமா.
ருத்ராங்க நகரத்தை சார்ந்த ராஜா ராமன், தேவேந்திரன், டில்லி.
சார்ந்த. ஆஹா. ஆஹா. ஆமாங்க.
அப்படி
ஆ ஆ
அப்படி மக்களை ஒருங்கே சேர்ந்து
ஆமாங்க.
திருக்கழுக்குன்றம் ஸ்ரீ ஏகசேனி அம்மா நாடக குழுவில் அம்மனுக்காகவும் நாடக ஆசிரியருக்காக வேண்டி பட்டு பீதாம்பரத்தையும் மலர் மாலையும் பரிசாக இருக்கின்றார்.
ஆமாங்க. ஆ ஆஹா. ஆஹா. ஆமாங்க. ஆ ஆமா. ஆஹா.
ரூபாய் 200 பரிசாக இருக்கின்றார்.
ஆமாங்க.
அன்னார் வீட்டை எல்லா எம்பெருமான் அருளையும் பொருளையும் அறிவார் வழங்க வேண்டும் என்று ஆண்டவன் அம்மனையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ
வாடா வாடா.